அருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன். நீ அவரையே நோக்கி பார்ப்பாயாக. ஆம், அருமையான தேவனுடைய பிள்ளையே, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன் இன்று உன்னை பார்த்து சொல்லுவது, ரீமா நபலக தூரிஹலத ரபோஷபலகதலபோ தியான தூனி மாக்கபோ ரபுலு தூரி ஹந்தலஹ தீம நபாலஹந்தல ஹோதன பாக்கப ரபலகு துரிஹலதல போக்கப நிஹந்து நிமனகதலபோ ரீமி நீதர போக்கபோ ரபால ஹந்து நிமனகதலபா தி ஹந்தல ஹோத நமனதர போஷப லகுது ரீபலகதலபோ தியாந்தலகதன மாக்கப தூமனகலதர போஷப லகுது ரிஹாலதலபோ ரீமனகாலதல ஹந்து நீமனகோலதலபோ ரீமாக்கபோ ரபலக தூரி ஹந்தலகதனபா தியாலதல போஷப லகுந்து நீஹனதனபோ ரியாலது ரீமாக்கப ரபலக தூரி ஹந்து லிமனகதலபோ ரீமா கபோ ரபலக தூரி ஹாலதலபா தியாந்து ரீமனகதல போஷப லகதலபோ தீமி நீஹந்தல ஹோது நீமா நகதலபோ ரீகப ரபலக தூரி ஹலதரபோ தி ஹந்தல ஹோத நபா ஷபலக தூரி ஹந்தலபோ தியாலதல பாக்கப ரபனக தூரி ஹாலதலபோ ரீகப நகதலபோ ஷிஹாந்துரி மனகதலபோ மினிஹாலதலபோ கப ரகுந்தலகதலபோ தீமானகதலபோ ஷப லகுதுரி ஹாலதலபோ மினிஹாலதலபோ கப ரகுது லபோலதரி ஹந்தலகாது ரிஹாலதலபோ கப ரகதலபோ நீமானதலபோ ஷபலகந்துரி ஹானதலபோ. நீ தண்ணீரை கடக்கும் போது நான் உன்னோடு கூட இருந்தேனே, ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடி காத்து கொண்டேனே. ரியாலதலபோ ஷபலகதலபோ. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதபடிக்கு, அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை பாதுகாத்தேனே, உன்னை தப்புவித்தேனே, உன்னை விடுவித்தேனே. ரீமா கபோ ரபல கது ரிஹாலதரபோ. உன் இருதயம் நன்றியுள்ள இருதயமாய் மாறுவதாக. தீமன் அகோலதலபோ. உன் நாவு என்னை துதிக்கிற நாவாய் மாறுவதாக. ரீமன பாலகதலபோ ஷபலகதலபோ தியாது ரீமனகதலபோ. நான் செய்த கிரியைகளை நீ தியானிப்பாயாக. ரீமா கபோ ரபலகதலபோ துரி ஹந்தரபோ. நான் உன்னை நடத்தி வந்த பாதைகளை, உனக்கு செய்த நன்மைகளை, உன் வாழ்க்கையில் நான் செய்த என்னுடைய செயல்களை நீ யோசிப்பாயாக. தீமன பாலகதல ஹந்து ரிமனகதலபோ ரீமன பாலகதுரி ஹந்து ரீமனகதலபோ கபனகதலபோ. எனக்கு நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை நீ செலுத்துவாயாக. தீமா கபோ ரபலகதலபோ தியாலது ரீமனகந்தலஹாது நீமனகதலபோ ரியாலதலபோ கபனகதலபோ. நான் உனக்கு நல்லவராய் வல்லவராய் அற்புதமானவராய் அதிசயமானவராய் இருந்தேனே. தீமன பாலகதல வாக்கது நீமனகதலபோ ரீமனகாலதலபோ. உன் காலை தள்ளாட ஒட்டாதபடிக்கு, தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு உனக்கு உன் பக்கத்திலே நிழலாயிருந்து உன்னை பாதுகாத்தேனே. தீமாக்கபோ ரபலகதல ஹந்துரி மனகதலபோ. ஆபத்தில் என்னை நோக்கி கூப்பிடும் போது நான் உன்னை கடந்து வந்து விடுவித்தேனே.
தப்புவித்தேனே. ரீபானகதலபோ ஷியாதுரிபலகதலபோ தீமனகாலதலபோ ரீமனகாலதலபோ ரீகமனகதலபோ. எனக்கு நன்றி பலிகளை ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவாயாக. எக்காலத்திலும் எனக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவாயாக. அதுவே உன்னை குறித்து என்னுடைய சித்தமாயிருக்கிறது. ரீமா நகதலபோ கப நகதலபோ. அதுவே உன்னுடைய பாடுகளுக்கு உன்னுடைய வேதனைகளுக்கு திருப்பு முனையாயிருக்கிறது. ஆமருமையான தேவனுடைய பிள்ளையே, நாம் ஆராதிக்கிற நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன். அவர் உனக்கு ஒத்தாசை செய்கிற தேவன். அவருடைய கிரியைகளை நீ தியானிப்பாயாக, அவருடைய செயல்களை நீ யோசிப்பாயாக. அவர் உன்னை நடத்தி வந்த பாதைகளை, உனக்கு செய்த நன்மைகளை, உன் வாழ்க்கையில் அவர் அற்புதராய் நல்லவராய் வல்லவராய் இருந்தாரே. அவருடைய செயல்களை எண்ணி நீ அவரை துதிப்பாயாக. நீ தண்ணீரை கடக்கும் போது அவர் உன்னோடு கூட இருந்தாரே. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் உன்மேல் புரளாதபடிக்கு பாதுகாத்தாரே. நீ அக்கினியில் நடக்கும் போது வேகாதபடிக்கு, அக்கினி ஜுவாலை உன் பேரில் பற்றாதபடிக்கு உன்னை தப்புவித்தாரே. உன் இருதயம் தேவன் மீது ஒரு நன்றி உள்ள இருதயமாய் மாறுவதாக. உன் நாவு தேவனை துதிக்கிற நாவாய், தேவனுக்கு நன்றி பலிகளை செலுத்துகிற நாவாய், தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துகிற நாவாய் மாறுவதாக. உன் காலை தள்ளாட ஒட்டாதபடிக்கு, தீங்கு உன்னை அணுகாதபடிக்கு உன் பக்கத்திலே நிழலாயிருந்து உன்னை பாதுகாத்தாரே. ஆபத்து காலத்தில் அவரையே நோக்கி நீ கூப்பிடும் போது அவரே கடந்து வந்து உன்னை தப்புவித்தாரே, விடுவித்தாரே. எக்காலத்தில் நீ தேவனுக்கு ஸ்தோத்திர பலிகளை செலுத்துவாயாக. அதுவே உன்னை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறதே. அதுவே உன் வாழ்க்கையில் உன்னுடைய பாடுகளிலிருந்து, வேதனையிலிருந்து, துயரத்திலிருந்து, துயரங்களிலிருந்து உனக்கு விடுதலையை கொடுக்கிற ஒரு திருப்பு முனையாயிருக்கிறது. நீ தேவனை ஸ்தோத்தரிப்பாயாக, அவருக்கு நன்றி பலிகளை செலுத்துவாயாக. இதோ இவ்வுலகில் மட்டுமல்லாமல் தேவன் உனக்காகவே ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு அவரோடு கூட உன்னை அழைத்து செல்லும்படியா இதோ அவர் ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறார். தேவனை சந்திக்க நீ எப்பொழுதும் நன்றியுள்ள இருதயத்தோடு ஆயத்தமாயிருப்பாயாக. அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த நேரத்தில் உம்மை நோக்கி பார்க்க கிருபை பாராட்டினீரே, உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் தகப்பனே. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தேவனே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒத்தாசை செய்கிறவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு தகப்பனே, ஹல்லேலூயா, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்முடைய பிள்ளைகளை உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிறவரே, உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. ரீமா நகுந்தலஹாது நமோ கப ரபலக தூரிஹலத ரபோ ஷபலக தூரிஹலத லபோ தீமி நீம நகோலதல ஹந்து நீமனகதலபோ ரியாலதல பாக்கபா தூமா நகதல போக்கம நகதலபோ ரியாலது ரிமினிதி ரிமிக்கப ரகுந்தலகதன மாக்கபா தீனி மனகதலபோ ரமணகலதல போஷப லகுந்தலகதன மாக்கப தியாலதல போக்கப நகதலபோ ரீமன பாலகது ரிஹந்து ரீம நகதலபோ தியாந்து நீம நகதல போஷப லகுது ரபலகதலபோ தியாந்து நீம நகதல போக்கப ரபோலகது ரிஹாந்து நீம நகாதல பாக்கப தின்னி மனகதலபோ ரீகமனகலத ரபோஷபலகது ரிஹாந்து நீ மனகதலபோ. ஆம் தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில நன்மைகளை செய்தவராகவே இருந்தீரே. அற்புதா அற்புதராய் அதிசயமானவராய் வழி நடத்தி வந்தீரே. உம்முடைய பிள்ளைகள் கால் தள்ளாட ஒட்டாதபடிக்கு, தீங்கு அவர்களை அணுகாதபடிக்கு பக்கத்திலே நிழலாயிருந்து பாதுகாத்தீரே. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. நீ தகப்பனே, உம்முடைய பிள்ளைகள் தண்ணீர்களை கடக்கும் போது அவர்களோடு கூட இருந்தீரே. ஆறுகளை கடக்கும் போது அவைகள் நம்முடைய பிள்ளைகள் மேல் புரளாதபடிக்கு பாதுகாத்தீரே. அக்கினியில் நடக்கும் போது உம்முடைய பிள்ளைகள் வேகாதபடிக்கு அக்கினி ஜுவாலை அவர்கள் மேல் பற்றாதபடிக்கு தப்புவித்தீரே, பாதுகாத்தீரே, விடுவித்தீரே, தூக்கி எடுத்தீரே. உம்மை துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. உம்முடைய பிள்ளைகளுடைய இருதயங்கள் நன்றி உள்ள இருதயங்களாய் உமக்கு முன்பாக மாறுவதாக. உம்முடைய பிள்ளைகளுடைய நாவுகள் உம்மை துதிக்கிற நாவுகளாய் மாறுவதாக. நீர் செய்த கிரியைகளை நன்மைகளை தியானிக்கிறவைகளாய் தியானிக்கிறவர்களாய் மாறுவார்களாக. உம்முடைய செயல்களை யோசித்து உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய் மாறுவார்களாக. இஸ்ரவேல் ஜனங்களைப் போல முறுமுறுத்து தங்களுடைய ஆசீர்வாதங்களை தங்களுடைய நாவுகளாலே கெடுக்காதபடிக்கு தகப்பனே, நீமா கபோ ரப லகது நீமா நகதலபோ எக்காலத்தில் உம்மை ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் உமக்கு நன்றிகளை செலுத்துகிறவர்களாய் நீர் செய்த தகப்பனே, நீர் உம்முடைய பிள்ளைகளை கரம் பிடித்து நடத்தி வந்த பாதைகளை எண்ணி உம்மை துதிக்கிறவர்களாய் ஒவ்வொரு பிள்ளைகளும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. ரீகமா நபலகதலபோ துரி ஹந்துரி மனகதலபோ ரீகமா நிகிதில் யாலதல போஷப லகுந்த நகதன மக்கதி நீவனதனமோ. ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய இருதயங்களில, சிந்தைகளில, நாவுகளில இயேசு ரத்தத்தை நான் தெளிக்கிறேன். ரீமா நகதல போஷப லகதலபோ. சிந்தைகளை தேவனுக்கு விரோதமாக திருப்புகிற நாவுகளை தேவனுக்கு விரோதமாக திருப்புகிற எல்லா பிசாசின் தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் முறியடிக்கப்படுவதாக. தேவ ஆவியானவருடைய ஆளுகை ஒவ்வொருவருடைய சிந்தைகளை நாவுகளையும் நிரப்புவதாக. தீவி கபோ ரபல கதுரி ஹாலதலபோ ரீமா கபோ ரபலகதுரி ஹாலது நீகந்தனகதனமோ தீமா கபோ ரபலகதல ஹந்து நீ மனகதலபோ. உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய், உம்மை ஸ்தோத்திரிக்கிறவர்களாய், நன்றி உள்ள இருதயம் உள்ளவர்களாய் ஒவ்வொரு ஆத்துமாக்களும் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறுவார்களாக. இப்பொழுதே இப்பொழுதே ஒரு மாற்றம் உண்டாவதாக. சிந்தைகளில நாவல ஒரு இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் ஒரு விடுதலை உண்டாவதாக.
ரீமா கபலகதலபோ. சிந்தைகளை நாவுகளை சிறைப்பிடித்து வைத்திருக்கிற எல்லா சத்துருடைய தந்திரங்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் அழிக்கப்படுவதாக. ரீமா கபோ ரபலகு துரி ஹந்துனி மனகதலபோ ரீகமா நகதலபா சாந்துரி மனகதலபோ ரீமா கபோ ரபலு துரி ஹந்துனி மனகதலபோ மினகாலதலபோ ஷபலகு துனி மனகதலபோ. ஒவ்வொரு ஆத்மாக்களுடைய வாழ்க்கையிலிருந்து இப்பொழுது சத்ருவானவன் வெட்கப்பட்டு போவானாக. தீகமா நகலதலபோ ஷபலகதலபோ ரீகிமி நிகாலதலபோ தூரி ஹந்தோல மக்கபலகதலபோ ரிமானதலபோ ஷபலகதலபோ துரி ஹந்துனி மனகதலபோ. எக்காலத்தில் உம்மை ஸ்தோத்திரிப்பதே உம்மை உம்முடைய பிள்ளைகளை குறித்து உம்முடைய சித்தமாயிருக்கிறது. அதுவே அவர்களுடைய பாடுகளிலிருந்து அவர்களை விடுவிக்கிற அவர்களுக்கு ஒரு திருப்பு முனையா இருக்கிறது. ரீமா கபோ ரபலக தெரிஹந்தலகதலபோ. அப்படியே தகப்பனை உம்மை துதிக்கிற பிள்ளைகளாய், உமக்கு நன்றி செலுத்துகிறவர்களாய், ஸ்தோத்தரிக்கிறவர்களாய் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாற்றம் வந்த தயவுக்காக உம்மை நன்றியோடு துதிக்கிறேன், உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன் தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளுக்கும் தீமைகளுக்கும் விலக்கி ராஜா உலகத்தின் ஒவ்வொரு தேசங்களையும் சிங்கப்பூர் தேசத்தையும் காப்பாத்துங்கப்பா. தேசங்களுக்கு இடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை கிருபையா இறங்கி தாங்கப்பா. தேச தலைவர்களுக்கிடையே ஒரு விசேஷித்த சமாதானத்தை தாங்கப்பா. தேசங்களை தீங்குகளை விளைவிக்கிற தகப்பனே மனிதருடைய செயல்கள் இயேசுவின் வல்லமை உள்ள நாமத்தில் மாறி போவதாக. ஒவ்வொரு தேசங்களிலும் உம்முடைய பிள்ளைகள் சமாதானமாய் வாசம் பண்ண கர்த்தர் கிருபை செய்வீராக, இரக்கம் பாராட்டுவீராக தகப்பனே. சகல விதமான இயற்கையின் சீற்றங்கள், யுத்தங்கள், பஞ்சங்கள், கொள்ளை நோய்கள், தீமைகளுக்கு விலக்கி, பொல்லாத மனிதருடைய செயல்களுக்கு விலக்கி ராஜா ஒவ்வொரு தேசங்களையும் என் தேவன் கிருபையாய் பாதுகாத்துக் கொள்ளுங்கப்பா. பாதிக்கப்பட்டிருக்கிற தேசங்களுக்கு என் தேவன் இரக்கம் செய்வீராக, இரக்கம் செய்வீராக தகப்பனே. இந்த கடைசி கால எல்லா ஆபத்துகளும் தீங்குகளும் ராஜா இதோ உம்முடைய வருகைக்கான அடையாளங்கள் என்பதை தகப்பனே ஒவ்வொரு தேசங்களும் குடும்பங்களும் ஆத்துமாக்களும் உணரட்டும் ராஜா. உணர்வில்லாத இருதயங்கள் உம்முடைய நாமத்தினாலே உணர்வடைவதாக. குருடாயிருக்கிற மனக்கண்கள் உம்முடைய உம்மாலே ஹல்லேலூயா திறக்கப்படுவதாக. இதோ தகப்பனே உம்முடைய பிள்ளைகளுக்காகவே நீர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற ஸ்தலத்திற்கு உம்மோடு கூட அழைத்து செல்லும்படியா இதோ ஆவலாய் சீக்கிரமாய் வருகிற உம்மை சந்திக்க எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க உதவி செய்வீராக. எல்லா துதி கன மகிமை எல்லாமும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். மீட்பரும் இரட்சகருமாய் இயேசு மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.